நம்ம மல்லிக்கு என்ன பாஸ்ட் இருக்கு, என்ன ஏது அப்படின்ற ஒரு விஷயம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க அதாவது அரவிந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாவே தெரியாது. அதாவது தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அரவிந்த் இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்குவாரே தவிர, அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இத புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அதே சமயம் கல்யாண ஏற்பாடுகள் நடந்து கடைசியில கல்யாண கோலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மல்லி நின்னுட்டு இருக்காங்க. இப்போ இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, விஜய தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தா, கடைசியில என்னடான்னா, இப்போ அரவிந்த் தான் நம்ம மல்லியோட கழுத்துல தாலிய கட்ட போற சிச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, தான் கைய மீறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அ இவங்களுக்கு அதாவது மல்லிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா இத்தன நாளா வந்து என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க அண்ணன் சொன்ன மாரி எல்லாமே பக்காவா வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது அப்படின்னும்போது வேற வழி கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட மனச கொஞ்சம் கொஞ்சமா அரவிந்த் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுறாரு. அவருக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லா உண்மைகளுமே தெரிய வரது மட்டும் இல்லாம, கல்யாணத்துல ஒரு சிறப்பான சம்பவமே நடக்க ஆரம்பிச்சிடுது. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லிக்கு கல்யாணம் நடக்க போற ஒண்ண யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது அதை தான் யோசிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியல. ஏன்னா நம்ம மல்லியை அந்த அளவுக்கு லவ் பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்த இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா உணர போறாரு. இப்படி உணர்ற வகையில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் எல்லாமே தப்பா நடக்கிறது மட்டும் இல்லாம, அதாவது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து அ நம்ம விஜய் வந்து யோசிக்க ஆரம்பிச்சுறாரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்படி கல்யாணத்துல அதாவது கல்யாண ஏற்பாடுகள் நடக்கு. நம்ம மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண விஷயத்த எதையுமே சொல்றது கிடையாது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவையும் அதாவது நம்ம மல்லி வந்து அந்த வீட்டுக்கு போணும், அ விஜய கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவங்க அண்ணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுயநலமா யோசிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட் அதில் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான். இப்படி இருக்கும்போது இந்த ரஞ்சிதம் அதாவது அந்த நாகு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி அ வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உன் மல்லி அம்மாவை நான் கூட்டிட்டு வர போறேன் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுல என்ன மெடிக்கல் மிராக்கல் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாகு இருக்கா பார்த்தீங்களா, அந்த நாகு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மல்லியை அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சாகணும் அப்படின்ற வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு சிறப்பான சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து இப்போ கிட்னாப் பண்ணிடுறாங்க. வேற யாரும் கிடையாது, இந்த பழைய ரவுடி, அதாவது ஒரு ரூபா ஊதுவத்தி மாதிரி மருதமுத்து மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஆள் திரு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மல்லியை வந்து கிட்னாப் பண்ணிடுறது. என் மூஞ்ச நீயும் அந்த விஜயும் சேர்ந்து அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு அ- அழிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போவா பார்க்குற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லியை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் திரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லியை கிட்னாப் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே வந்து சென்சிட்டிவாக போகுது. எங்கே தேடினாலும் கிடைக்கல அப்படின்னும் போது நம்ம இவங்க அதாவது நாகு வந்துட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இப்படி தான் ஆயிடுச்சு, அந்த திரு தான் கடத்திட்டு போயிட்டான், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல தம்பி, என் என்னோட அ அதாவது என்னோட புருஷனுக்கு தங்கச்சி, அதாவது மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி அனுப்புறாங்க. இங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டர்னிங் பாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் ஒரு டர்னிங் பாயிண்ட் வந்து ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.